சற்று முன் வெளியான தகவல், மத்திய அரசு ஊழியர்களுக்கான குடும்ப பென்சன் புது ரூல்ஸ் வந்தாச்சு. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கான குடும்ப பென்சன் பெறுவதில் மத்திய அரசு முக்கிய மாற்றத்தை செய்துள்ளது. இனி இதன்படியே பென்சன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வீடியோவை முழுமையாக கேளுங்க. அதாவது அரசு ஊழியர்களுக்கான குடும்ப பென்சன் தொடர்பான முக்கிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி இனி பெற்றோர்கள் இவரும் ஆண்டுதோறும் தங்கள் ஆயுள் சான்றிதழ், அதாவது லைஃப் சர்டிபிகேட் சமர்ப்பிக்க வேண்டும். அப்போதுதான் அதிகபட்ச குடும்ப ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெற முடியும். மத்திய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை இந்த புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னதாக அரசு ஊழியர் திருமணம் ஆகாமலோ அல்லது குழந்தைகள் இல்லாமலோ இருந்துவிட்டால் அவருடைய பெற்றோர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த ஓய்வூதியமானது அவர்களின் வருமானத்தை பொறுத்து இருக்காது. இறந்த அரசு ஊழியரின் கடைசி சம்பளத்தில் 75% இரு பெற்றோர்களுக்கும், ஒரு பெற்றோர் மட்டும் இருந்தால் 60% ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஒரு பெற்றோர் இறந்த பிறகு உயிருடன் இருக்கும் மற்றொரு பெற்றோருக்கு 60% ஓய்வூதியம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த அதிகபட்ச ஓய்வூதியத்தை பெறுவதற்கு இரு பெற்றோர்களும் தங்கள் ஆயுள் சான்றிதழை ஆண்டுதோறும் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற விதிமுறை இதற்கு முன்பு இல்லை. இதனால் ஒரு பெற்றோர் இறந்த பிறகும் சில சமயங்களில் இரு பெற்றோர்களுக்கும் சேர்த்து வழங்கப்படும் அதிகபட்ச ஓய்வூதியம் தொடர்ந்து வழங்கப்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையில் உள்ள குறைபாட்டை சரி செய்யவே இந்த புதிய விதிமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆகையால் மத்திய குடிமை பணிகள் பொறுத்தவரை, அதாவது EOP விதிமுறை 2023இன் படி இறந்த அரசு ஊழியருக்கு மனைவி அல்லது குழந்தைகள் யாரும் உயிருடன் இல்லை என்றால் அவருடைய பெற்றோர் குடும்ப ஓய்வூதியத்தை பெறலாம். ஓய்வூதியத்தின் அளவு எத்தனை பெற்றோர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தது. இரு பெற்றோர்களும் உயிருடன் இருந்தால் அவர்கள் குடும்ப ஓய்வூதியத்தில் 75% பெறுவார்கள்.
ஒரு பெற்றோர் மட்டும் உயிருடன் இருந்தால் ஓய்வூதிய தொகை 60% மாறும். பெற்றோர்களுக்கு வேறு வருமானம் இருந்தாலும் இந்த ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆனால் இதுவரை இரு பெற்றோர்களும் உயிருடன் இருக்கிறார்களா என்பதை சரிபார்த்து அதிகபட்ச 75% ஓய்வூதியத்தை வழங்குவதற்கு முறையான வழிமுறை இல்லை. இதன் காரணமாகவே ஒரு பெற்றோர் இறந்த பிறகும் சில குடும்பங்கள் கூடுதல் ஓய்வூதியத்தை பெற்று வந்தன. புதிதாக வந்துள்ள மாற்றங்கள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். இனி ஒரு பெற்றோர்களும் ஆண்டுதோறும் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அரசு தெளிவுபடுத்தி உள்ளது. இதன் மூலமாக ஓய்வூதிய அலுவலகம் தகுதியான பெற்றோர் மட்டுமே சரியான தொகையை பெறுகிறார்களா என்பதை உறுதி செய்ய முடியும். இந்த புதிய விதிமுறைகள் தவறுகளை தவிர்க்கவும் ஓய்வூதிய நிதி சரியாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்யவும் உதவும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆகையால் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன பாதிப்பு என்று இங்கே பார்ப்போம். குடும்ப ஓய்வூதியம் பெறும் பெற்றோர்கள் இனிமேல் ஆண்டுதோறும் தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அதிகபட்சமாக ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெற விரும்பினால் இரு பெற்றோர்களும் தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். ஆகையால் ஒரு பெற்றோர் இறந்துவிட்டால் ஓய்வூதியம் தானாகவே குறைந்த 60% மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புதிய விதிமுறை குறித்து அனைத்து துறைகளும் பரவலாக தெரிவிக்க வேண்டும் என்று அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. இதனால்தான் குடும்பங்கள் இந்த தேவையை தவிர விடாமல் இருப்பார்கள் என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. ஆகையால் ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு பொறுத்தவரை அனைத்து ஓய்வூதியதாரர்களும் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 30ஆம் தேதிக்குள் தங்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த காலக்கெடுவை தவறவிட்டால் டிசம்பர் மாதத்திலிருந்து அவர்களின் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம். ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட்டு சரிபார்க்கப்பட்ட பின்னரே ஓய்வூதியம் மீண்டும் கிடைக்க தொடங்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்த செய்தி என்னவென்றால், அமெரிக்கா மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை குறைக்கும் என்ற எதிர்பார்ப்பு மற்றும் சீனாவின் தங்க கொள்முதல் காரணமாக தங்கத்தின் விலையானது மீண்டும் உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் மிரா அசெட் சர்க்கானியில் நாணயங்கள் மற்றும் பொருட்கள் பிரிவின் மூத்த அடிப்படை ஆராய்ச்சி ஆய்வாளர் பிரவீன் சிங் தங்கம் விலை குறையும் போது வாங்கி வைத்துக் கொள்வது என்று பரிந்துரை செய்துள்ளார். தங்க விலை கண்ணோட்டம் மற்றும் முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய நிலைகள் குறித்து இங்கே பார்ப்போம். அமெரிக்க அரசாங்கத்தின் பணி நிறுத்தம் விரைவில் முடிவுக்கு வரும் என்ற எதிர்பார்ப்புகள் அதிகரித்தாலும் கடந்த வெள்ளிக்கிழமை ஏறத் தொடங்கிய தங்கம் மீண்டும் கடுமையாக உயர்ந்தது. இதற்கு காரணம் ஃபெட் வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்பு மற்றும் நிலையற்ற அமெரிக்க டாலர் மற்றும் சீனா மத்திய வங்கி தொடர்ந்து 12வது மாதமாக அக்டோபரில் தங்க இருப்புகளை அதிகரித்து போன்றவை காரணம் ஆகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் மற்ற நாடுகளின் வசூலித்த கூடுதல் வரிகள் மூலம் ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் $2000 தள்ளுபடி காலோசலைகள் அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர்த்து அமெரிக்கர்களுக்கு அனுப்பும் யோசனையை மீண்டும் முன்வைத்துள்ளார். இதனால் அமெரிக்காவில் மீண்டும் பணவீக்கம் கவலைகள் அதிகரித்தது. இதுவும் தங்கம் விலை அதிகரிக்க காரணமாகும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.